ஜடதா பசுதா கலங்கிதா குட்டிலச்சரத்வம் ச நாஸ்தி மயி தேவ. அஸ்தி யதி ராஜமௌலே பவத் ஆபரணஸ்ய ந அஸ்மி கிம் பாத்திரம். உனக்கு ஆபரணமாக ஆபரணஸ்ய பவத் ந அஸ்மி கிம் பாத்திரம், எனக்கு அதுக்கு யோகிதை இல்லையா? Can I not become one ornament to you? நான் எப்படி ஆர்னமெண்ட் ஆக முடியுங்கிறதுக்கு எலிஜிபிலிட்டியை முன்னால் சொன்னார். ஜடதா, நான் ஜடம் இல்லை, ஜடத்தன்மை என்கிட்ட இல்லை சொல்ல போகிறார். ஜடத்தன்மை, பசுதா பசுத்தன்மை, களங்கிதா களங்கப்பட்ட தன்மை, குட்டிலச்சரத்வம். குட்டிலச்சரத்வம் அப்படிங்கிறச்சே கோணலாக சுற்றி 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 வரக்கூடிய தன்மை. ச நாஸ்தி மயி தேவ, என்கிட்ட இதெல்லாம் இல்லை. I don't have all these, I don't have all these, so I have the eligibility to become an ornament. எப்படி அது? ஜட்டம். ஜட்டம்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் தெரியாத அறியாமை, இக்னரன்ஸ் இல்லையா? ஒரு உயிர் அதை அங்கே சிருஷ்டி பண்ணினார்கள். சிருஷ்டி பண்ணோன்ன போ அப்படின்னார்கள். அதுக்கு கொஞ்சமாவது புத்தி இருந்திருக்கணும். போன்னு விரட்டினோன்ன கிடு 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 கிடுன்னு வந்தது. யாரை பார்த்து போக சொன்னார்களோ அவரை அப்படியே பாஞ்சு பிடிக்கிறதுக்கு வந்தது. அதை அப்படி பிடிச்சு நிறுத்தி அதனுடைய தோலை எடுத்து புலித்தோலை அரைக்கு அசைத்தார். நான் என்ன அந்த புலியா? இல்லையே. அந்த புலிக்கு இருந்த அறியாமை மாதிரி எனக்கு அறியாமை இல்லை. அந்த ஜடத்தன்மை எனக்கு இல்லை. அந்த புலி எவ்வளோ ஜட்டம். ஆபிச்சார ஹோமம் பண்ணின தாருகவனத்து முனிவர்கள் அந்த புலியை அனுப்பினார்கள். அவர்கள் தான் ஆபிச்சாரம் பண்ணினார்கள். ஆபிச்சார ஹோமம் எதுக்கு ஆபிச்சார ஹோமம் பண்ணார்கள்னா, இவரை எப்படியாவது அழிச்சிடணும். ஹோமம் பண்ணுறதுலையே மந்திரங்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சில மந்திரங்கள் இருக்குது, அடுத்தவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய மந்திரங்கள். அந்த மந்திரங்களை வச்சு ஹோமம் பண்ணினா அங்கேருந்து வரக்கூடியது யாரை நோக்கி அது எய்யப்படுகிறதோ அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அந்த முனிவர்களுக்கு என்னன்னா, தாருகவனத்தில் இருந்த முனிவர்களுக்கு எங்களுக்கு தெரியாத மந்திரமா? எங்களுக்கு மந்திரங்கள் எல்லாம் தெரியும், எங்களுக்கு வேதம் நன்றாக தெரியும். வேதம் நன்றாக தெரிவது வேற, வேத மந்திரங்கள் தெரிவது வேற, உள்ளுக்குள்ள இருக்கிற வேத பொருளை உணராமல் இருப்பது வேற.
பகவான் இல்லாமல் வேதம் இல்லை. எங்களுக்கு வேதங்களெல்லாம் தெரியும், மந்திரங்களெல்லாம் தெரியும், அதர்வண வேதத்து மந்திரங்களெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணார்கள், பிக்ஷாடனராக இவர் போனாருங்கிறதுனால இவர் மேலே கோபப்பட்டு ஆபிச்சார ஹோமம் பண்ணலாம், இந்த ஹோமத்தில் வரக்கூடிய புலி பாம்பு எல்லாத்தையும் இவர் மேலே அனுப்பலாம். அந்த கதை நமக்கெல்லாம் தெரியும். தாருகவனத்தில் இருந்த முனிவர்களுக்கு ஹோமம் யாகம் இவற்றை நாங்கள் சரியாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருந்தது. வேதம் அப்படின்னு சொல்கிறோமே, வேதத்தில் யஜுர்வேதம் அநேகமாக கர்மகாண்டம், ரிக்வேதம் மந்திரங்கள். அந்த மந்திரங்களை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் அல்லது எப்படி அவற்றை ஹோமமாக பூஜையாக யாகமாக செயல்படுத்த வேண்டும்ங்கிறது யஜுர்வேதம். இந்த ரிக்வேதத்து மந்திரமே இன் மியூசிக்கல் டோன் சாமவேதம். இதில் இருக்கக்கூடிய சில மந்திரங்கள் இன் ஸ்லைட்லி மாடிஃபைட் ஃபார்ம் அதர்வண வேதம். இப்போ இவர்கள் யஜுர்வேதத்தை பின்பற்றியவர்கள் கர்மகாண்டத்தில் நிலைத்து நின்றார்கள். அவர்கள் பண்ணின யாகமெல்லாம் சரிதான், அவர்கள் பண்ணின ஹோமமெல்லாம் சரிதான், அதெல்லாம் கரெக்டாக பண்ணினார்கள். ஆனால் இதை பண்ணுறதுனுடைய நோக்கம் என்ன? இதை பண்ணும்போது பணிவு வந்து பகவான் தான் எல்லாம்னு உணர்வது தானே இதனுடைய நோக்கம். நான் பண்ணுற வேலை கரெக்டாக பண்ணுறேன், என்னுடைய கர்மயோகம். இப்போ கூட சில பேர் சொல்லுகிறார்களா இல்லையா, நான் பண்ணுறதை சரியாக பண்ணிட்டா I don't have to worry about God. நான் பண்ணுறதை சரியாக பண்ணிட்டா I don't have to worry about காடுங்கும்போது there is a small subtle border line that we cross. நான் பண்ணுவதையெல்லாம் சரியாக பண்ணிவிட்டாலுங்கிற அந்த ஒரு அகங்காரம் அதுக்குள்ளே வந்து நிற்கிறது. I do the things the right way. பகவானுக்காக யாகம் ஹோமம் அப்படின்னா அதில் என்ன இருக்குது? யாகத்தில் எத்தனையோ பொருட்களை கொண்டு போய் போடுகிறார்கள், ஹோமத்தில் போடுகிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். யாகத்துலேயும் ஹோமத்துலேயும் எதை போடணும்? முக்கியமாக போட வேண்டியது என்ன? பொருள்கள் மாத்திரம் இல்லை, அந்த வக்கரத்தையும் அகங்காரத்தையும் இல்லையா கொண்டு போய் போடணும். பொருட்களை போடுறதுக்கே ஒரு காரணம்தான். இந்த பொருள் என்னோடது அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நான் போட மாட்டேன். இந்த பொருள் என்னோடது அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நான் போடுவேன்னா என்ன? அதில் இல்லை இல்லை, நான் இதை பத்திரமா வச்சுக்கிறேன், வேண்டாத ஒன்று அங்கே போடுறேன். அப்போது மமகாரம் இருந்தால் இது போகாது. பொருள்களை போடுவதுன்னு வந்ததுக்கே என்ன காரணம்? அகங்காரத்தையும் மமகாரத்தையும் போடுவது. மமகாரத்தை மாத்திரம் போடுறதில்லை, அகங்காரத்தை போட்டால் தான் மமகாரத்தையும் போட முடியும்.
ஆனால் என்ன ஆயிடுத்து, சடங்குல வெறுமன பொருள்களை போடுவது அப்படிங்கிறது மாத்திரம் வந்தது. இப்போ இந்த கர்மகாண்டத்தை செய்த, கர்மகாண்டத்தை பின்பற்றிய அந்த தாருகவனத்து முனிவர்களுக்கு தங்களுடைய அகங்காரத்தை போட தெரியல. அகங்காரம் அப்படியே உச்சத்தில் நின்னுது. நாங்கள் சரியாக செய்கிறோம், எங்களுக்கு தெரியாத மந்திரங்களா? அப்போ தான் அவர்களுடைய ஆணவத்தை அடக்க வேண்டி வந்தது. ஒரு பக்கத்தில் பிக்ஷாடனராக சிவன் திருக்கோலம் கொண்டார், இன்னொரு பக்கத்தில் மோகினியாக விஷ்ணு திருக்கோலம் கொண்டார். இந்த முனிவர்களுக்கு இன்னொரு எண்ணமும் இருந்தது. எங்களுடைய முனி பத்தினிகள் எப்பேற்பட்ட பத்தினிகள் தெரியுமா, பதிவிரதைகள். பிக்ஷாடனர் பர்ணசாலைகள் பக்கம் போனார். மோகினி யாகம் நடக்கிற இடத்துக்கு போனார். யாகம் பண்ணிகிட்டே இருந்தவர்கள், if they were so deeply engrossed இந்த யாகம், they should not have been diverted, distracted. அங்கே மோகினி அப்படி நடந்து போனோன்னு அப்படியே பார்த்தார்கள். மோகினியை பார்த்ததில் யாக மந்திரம் போயிடுது. அப்போ அந்த யாகம் பாழ்பட்டது. யாக மந்திரத்தில் ஃபோக்கஸ் இல்லை, நான் பண்ணுகிறேங்கிறதுல இருந்த ஃபோக்கஸ் போயிடுது. இந்த பக்கம் பிக்ஷாடனர் நடந்து போனார். பவதி பிக்ஷாந்தேகின்னொன்ன பிக்ஷை போடுவதற்காக வந்த முனி பத்தினிகள், பிக்ஷை கேட்கிறவர் இவ்வளவு அழகா அப்படின்னு பார்த்தார்கள். அவர்களுடைய பாதிவிரதயம் ஆர் what ever இதுதான் அப்படின்னு பெருமையாக நினைத்தாது பாழ்பட்டது. அந்த கர்வமும் பாழ்பட்டது. அப்போ இந்த முனிவர்களுக்கு கோபம் வந்தது. யாரோ ஒருத்தர் வந்து இதையெல்லாம் கெடுத்து விட்டார். நியாயமாக கோபம் வந்திருந்தா எங்கே வந்திருக்கணும்? எங்கே கவனக்குறைவுங்கிறதுல கோபம் வந்திருக்கணும். அதில் கோபம் வரல. சரி, அதில் கோபம் வரலைன்னா கூட எங்களுக்கு கவனக்குறைவை ஏற்படுத்திய மோகினி மேலே கோபம் வந்திருக்கணும். அங்கேயும் கோபம் வரல. இந்த மனுஷ மனசு என்னன்னா பழியை தூக்கி எப்போவுமே அடுத்தவர்கள் மேலே போடும். நாங்கள் ஒன்றுமாகவில்லை, இந்த பத்தினிமார்கள் அவர்கள் தங்களுடைய கவனத்தை இழந்தார்கள்னு கோபம் அப்படி திசை திரும்பித்து. அங்கே திசை திரும்பி என்னாச்சு? பிக்ஷாடனராக வந்தவர் மீது ஆபிச்சார ஹோமம் நடத்தி புலியை அனுப்பு. ஆபிச்சார ஹோமம் செய்தார்கள். புலி வந்தது. புலியை அனுப்பினார்கள். புலி அப்படி பக்கத்தில் வந்தோடனே அந்த புலியை அடக்கி அதனுடைய தோலை எடுத்து புலித்தோல் தன்னுடைய அறைக்கு அசைத்தார். இப்போ கேட்டார், ஜடதா, அந்த மாதிரி ஜடத்தன்மை என்கிட்ட இல்லை. அந்த புலி வந்ததே, அந்த புலிக்காது தெரிஞ்சிருக்க வேண்டாமா? எவ்வளவு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பாருங்கள். அனுப்பினவர்களுக்கு தான் தெரியல, அந்த புலிக்காது தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அந்த புலி உன்கிட்ட வந்ததே, அந்த ஜடத்தன்மை என்கிட்ட இல்லை. பசுதா, பசுதாங்கிறது இனவே அதுவும் இக்னரன்ஸ் தான். ஆனால் எப்படின்னா ஒரு அனிமலிஸ்டிக். அப்போ புலி மாத்திரம் அனிமல் இல்லையான்னு கேட்கலாம். அது இக்னரன்ஸ், ஹோமத்திலேருந்து வந்த புலி. இந்த பசுத்தன்மைங்கிறது இக்னரன்ஸ்னு சொல்கிறத விட ஒரு இன்னோசென்ஸ் கலந்த இக்னரன்ஸ்.
அந்த மாதிரி இருக்கிற தன்மை. உன் கையில் இருக்கிற மான் இருக்கு பாரு, மான் என்ன குவாலிட்டின்னு கொஞ்சம் முன்னால் பார்த்தோமா இல்லையா? பளபளப்பாக இருக்கிறத பார்த்து மயங்கி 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 போகக்கூடிய தன்மை. இந்த பசுனா என்ன? பஷ்யந்தி இதி பஷவே, எதை பார்க்கிறதோ அதற்கு பசுன்னு பேர். The one that sees is called a பசு. பார்ப்பது பசு. எதை பார்ப்பது? பார்க்கிற விஷயத்தை அப்படியே ஃபேஸ் வேல்யூவில் பார்க்கக்கூடிய தன்மை இருப்பது தான் பசுத்தன்மை. மயக்கமாக பளபளான்னு ஒன்று இருந்ததுன்னா ஃபேஸ் வேல்யூவில் அது பளபளான்னு இருக்குது, அப்போ அங்கே தண்ணீராக இருக்கும் அப்படிங்கிற அந்த பசுத்தன்மை. அந்த மாதிரி ஒரு பசுத்தன்மை சுற்றி இருக்கிறத பார்க்கறது இந்த பசு. பார்த்துட்டு என்ன நினைக்கிறது? ஓ, இது 5 அடி இருக்குது, அது 5.5 அடி இருக்குது, இது பெண் வடிவத்தில் இருக்குது, இது ஆண் வடிவத்தில் இருக்குது, இதெல்லாம் வெவ்வேறு, இதெல்லாம் வெவ்வேறு அப்படின்னு நினைக்கிறதா இல்லையா? இது எல்லாத்துக்குள்ளேயும் சர்வ வியாபியாக இருக்கிற பரம்பொருள்ங்கிறத புரிஞ்சுக்காம வெளியில் இருக்கிற தோற்றங்களை பார்த்து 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 அந்த தோற்றங்களையே பெருசுன்னு நினச்சி அதுலேயே மயங்கி இருக்கிறதே அந்த பசுத்தன்மை. ஜகத் மித்யானாரே. ஜகத் மித்யானா என்ன? ஜகத் ஏதோ பொய்ன்னு அர்த்தம் இல்லை. ஜகத்துங்கிற தோற்றம் பொய். அந்த தோற்றத்துக்குள்ள இருக்கிற உண்மையை உணராமல் வெளித்தோற்றத்தை மாத்திரம் நினைக்கிறோமே அது பொய். அதைத்தான் பாரதியார் பாடினார். நீரெல்லாம் அற்ப மாயைகளோ, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீரெல்லாம் அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. இந்த பசு என்ன பண்றது? இந்த ஜீவன்கிற பசு என்ன பண்றது? உள்ளுக்குள்ள இருக்கிற ஆழ்ந்த பொருளை புரிஞ்சுக்கிறது இல்லை, வெளியில இருக்கிற தோற்றத்தை மாத்திரம் புரிந்து கொள்கிறது. ஆச்சாரியருடைய வாழ்க்கையிலேயே ஒரு சம்பவம் நடந்ததா சொல்லுவார்களா இல்லையா? அவர் காவிரி கங்கை கரையில் நின்னபோது நகர்ந்துக்கோ அப்படின்னாரே, ஒரு புலையன் வந்து அங்கே நிற்க அந்த புலையனை பார்த்து நகர்ந்துக்கோன்னார். இது உண்மையிலேயே நடந்ததா, இப்படித்தான் நடந்ததா, ஆச்சாரியருக்கே இப்படி நடந்ததான்னா ஆச்சாரியருக்கு நடந்ததுன்னு அர்த்தம் இல்லை. பல நேரங்களில் நமக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக ஒரு நாடகம் நடக்கும், இல்லை ஒரு கதை சொல்லப்படும். அங்கே ஒரு புலையன் வந்தோடனே நகர்ந்துக்கோ. அந்த புலையன் என்ன திருப்பி கேட்டான்? எதை நகர்ந்துக்க சொல்கிற? இந்த வடிவத்தை நகர்ந்துக்க சொல்கிறியா? இந்த வடிவம் தான் பொய்ன்னு நீ தானே திரும்ப திரும்ப சொல்கிற. அப்போ இந்த வடிவம் பொய், இந்த பாடி அப்படி நகர்ந்துருத்துனா நகர்ந்துட்டதா அர்த்தமா? சரி, உள்ளுக்குள்ளே இருக்கிற வஸ்துவை நகர்ந்துக்க சொல்கிறேன்னா அதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கே, அது எங்கே நகர்ந்துக்கும்? எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கிறது எங்கே போகும்? இங்கேருந்து எங்கே போகும்? அது எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ எதை நகர்ந்து கொள்ள சொல்கிறாய்ன்னு கேட்ட உடனே தான் மனிஷா பஞ்சகம் பாடினார்னு கணக்கு.
இப்போ சிம்பிளாக உள்ளுக்குள்ளே இருக்கிற கேள்வி என்ன? இந்த பசு எதை நம்புகிறது? வெளியில் இருக்கிற வடிவத்தை பார்த்து இதுதான் வடிவம், இதெல்லாம் வெவ்வேறு, இது செடி, இது கொடி, இது மரம், இது மனிதர்கள், இது விலங்குகள் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இது என்ன நினைக்க வேண்டும் உண்மையிலேயேனா, இதெல்லாம் தனித்தனி இல்லை, இதுக்குள்ளே இருக்கிற எல்லாம் அந்த சர்வ வியாபியான பரம்பொருள் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நினைக்காத தனம் இருக்கிற வரைக்கும் அது பசு. அப்போ அந்த பசுத்தன்மை, நான் பசுதா இல்லை, ஜடதா இல்லை, பசுதா அந்த மாதிரி நினைக்காத. உன் கையில் இருக்கிற மான் மாதிரின்னு என்ன நினைக்காத. உன்கிட்ட இருக்கிற புலித்தோல் மாதிரி அவ்வளவு ஜடத்தன்மை என்கிட்ட இல்லை. உன்கிட்ட இருக்கிற மான் இருக்கே, எதையோ பார்த்து மயங்கித்தே, அந்த மான் மாதிரி எல்லாத்தையும் பார்த்து மயங்கிற பசுத்தன்மை என்கிட்ட இல்லை. களங்கிதா, களங்கத்தோடு இருக்கிற தன்மை. நீ தலையில் வச்சுன்னு இருக்கியே ஒரு நிலா, அதுகிட்ட இல்லாத களங்கமா? அந்த மாதிரி களங்கம் என்கிட்ட இல்லை. குட்டில சரத்துவம், எங்க வேணாலும் சஞ்சரிக்கக்கூடிய தன்மை, கோணல் கோணலாக கோணல் கோணலாக சஞ்சரிக்கக்கூடிய தன்மை. குட்டிலம்னா வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி வளைஞ்சு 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 இருக்கக்கூடிய தன்மை. எதுக்கு அந்த மாதிரி குறுக்கடா உங்ககிட்ட இருக்கா இல்லையா பாம்பு? இந்த பாம்பெல்லாம் என்ன பண்ணும்? அப்படியே குட்டிலம் போட்டு குட்டிலம் போட்டு குட்டிலம் போட்டு வளையுமா இல்லையா? அந்த மாதிரி இல்லை. அதையெல்லாமே தூக்கி உனக்கு ஆபரணமாக வச்சுட்டுருக்கியே, இதெல்லாம் இல்லாத, இந்த குறைகளெல்லாம் இல்லாத நான் உனக்கு ஆபரணமாக ஆக முடியாதா? குறைகள் இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்களை எடுத்து உன்கிட்ட நீ ஆபரணமாக வச்சுட்டுருக்க. ஆனால் அந்த குறைகள்லாம் என்கிட்ட இல்லை. இந்த குறைகள் இல்லாத என்னை நீ ஆபரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாதா ராஜமௌலே? பவத் ஆபரணஸ்யன அஸ்மி கிம் பாத்திரம். உன்னுடைய ஆபரணங்களாக ஆவதற்கு கூட எனக்கு அருகதை இல்லையாப்பா, இந்த பொருட்களை எல்லாம் வச்சுருக்கியே. சந்திரன்கிட்ட எவ்வளவு களங்கம் இருக்கு, அந்த சந்திரனை தூக்கி உன் தலையில வச்சுருக்கியா இல்லையா? காஞ்சி மகாசுவாமி சொல்வர், சந்திரனை தூக்கி தலையில வச்சுருக்கார். எதையாவது ஒன்றை தலையில வச்சுட்டோன்னு சொன்னால் அதற்கு உயர்வான இடம் கொடுக்குறோன்னு அர்த்தம். அப்படி தானே சொல்லுவார்கள் பேசும்போது, தலையில தூக்கி வச்சுருக்கேன்னு. இந்த சந்திரனை காப்பாத்துறதுக்காக அதை தலையில தூக்கி வச்சுருக்கார். புராண கதையே அப்படித்தான். சந்திரனுக்கு சாபம் கிடைத்தது. தக்ஷ பிரஜாபதியினுடைய 27 பெண்களை சந்திரன் திருமணம் செய்து கொண்டான். 27 நட்சத்திரங்கள். சமமாக அன்பு காட்டணும். கார்த்திகை கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு இருந்தது. அந்த ரெண்டு பேரை மாத்திரம் கவனிப்பான் மனைவிமார்களில், மற்றவர்களை கவனிக்க மாட்டான். அந்த பெண்கள்லாம் போய் தக்ஷன்கிட்ட குறை சொன்னார்களாம், எங்களுடைய கணவன் எங்களை எல்லாம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறார், அந்த ரெண்டு பேரை மாத்திரம் பார்த்துட்டு இருக்காருன்னு. மாமனாருக்கு கோபம் வந்தது.
என்னுடைய மற்ற பெண்களை எல்லாம் நீ கவனிப்பதே இல்லை, அந்த ரெண்டு பெண்கள் மாத்திரம் கூடுதல் அழகானவர்கள்னு அவர்களை மாத்திரம் பார்க்குற. அதுக்கு என்ன காரணம்னா உன்னோட அழகு தான் உனக்கு காரணம், அதனால் உன்னுடைய அழகு தேய்ந்து கொண்டே போவதுன்னு அவர் சாபம் கொடுத்துட்டார். அழகு தேய்ந்து கொண்டே போனால் என்ன ஆறுது சந்திரனுக்கு? சந்திரன் உடனே போய் சிவனுடைய காலடியில் விழ, கவலைப்படாத, 15 நாள் தேயும், 15 நாள் அது ஏறும், கவலைப்படாதேன்னு எடுத்து தன்னுடைய தலையில் வச்சுட்டாராம். அதனால தான் அந்த சந்திரனுக்கு அவ்வளோ பெரிய மவுசு, ராஜமௌலே, அந்த சந்திரனையே உன்னுடைய சிரசில் வைத்து கொண்டிருக்கிறாயே, களங்கம் இருக்கக்கூடியவர்களையெல்லாம் உனக்கு ஆபரணமாக வைத்து கொண்டிருக்கிறாயே, அந்த களங்கம்லாம் என்கிட்ட இல்லைப்பா, என்ன நீ ஆபரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதா? என்ன அர்த்தம்? எவ்வளவுதான் குறை இருந்தாலும் அந்த குறை உன்னுடைய காலடியில் வந்து விழுந்தால் போய்விடும். அந்த குறைகளை கூட நீ நிறையாக ஏற்றுக்கொண்டு விடுவாய். பகவான் என்ன பண்ணுவார்? குறை இருக்கக்கூடியவர்களை கூட தன்னுடைய பக்தர்களாக ஏற்றுக்கொண்டால் அந்த குறை கூட காணாமல் போய்விடும், அந்த குறையே இல்லாமல் போய்விடும். அந்த மாதிரி உனக்கு நான் ஏதாவது ஒரு ஆபரணமாக இருக்கக்கூடாதா? ஏதோ நீ பயன்படுத்துகிற அந்த பாம்பை தூக்கி வச்சுட்டு இருக்கியா இல்லையா? அந்த பாம்பு எல்லாரையும் பயமுறுத்தக்கூடியது. ஆனால் உன் மேலே வந்தோடனே இங்கே வளைஞ்சு அங்கே வளைஞ்சு இப்படியெல்லாம் குட்டில சரத்துவம் அப்படியெல்லாம் பண்ணிக்கிறதே, அந்த பாம்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆபரண அந்தஸ்து எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்பவர் அந்த சிவன் வழிபடுவதற்கு எவ்வளவு சுலபமானவர் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஸ்லோகத்திலேயே நமக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் என்னன்னா, தப்பு பண்ணிட்டு போய் காலில் விழுந்தா அவர்களுக்கெல்லாம் நல்ல கதி கிடைக்கும் சிவபெருமானிடத்தில். அங்கேருந்து புலி வந்தது. ஆபிஷார ஹோமத்து புலிக்கு கூட அதனுடைய சர்மத்திற்கு இன்னை வரைக்கும் அந்த புலித்தோல் அப்படின்னு அதுக்கு பெருமை இருக்கா இல்லையா? அந்த பெருமை கிடைத்ததற்கு காரணம் அதை எடுத்து நீ அணிந்து கொண்டது. அந்த சந்திரனுக்கு அவ்வளோ பெரிய பெருமை கிடைப்பதற்கு காரணம் நீ எடுத்து அணிந்து கொண்டது. மான் உன் கையில் இருக்கிறதுனால எப்போதும் உன்னை மானேந்தியவன் மானேந்தியவன் நாங்கள் வழிபடுகிறோமே அப்படின்னா அந்த மானுக்கு பெருமை கிடைத்திருக்கிறது. அப்போ நீ வழிபடுவதற்கு சுலபமானவன். நாங்கள் வழிபட வேண்டும்னு சொன்னால் அது ரொம்ப ஈஸி, உன்னை வழிபடுவது ரொம்ப சுலபமானது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சில காரணங்களை சொல்கிறார்.